இவன் வந்து டிஎன்எஸும் வச்சுருக்கான். One dot one dot one dot one அப்படிங்கிற DNS இவனோட தான். சொல்லப்போனால் கூகுளோடைய கூகுளோடைய D N S eight dot eight dot eight dot eight இருக்குல்ல, இந்த இந்த டிஎன்எஸ்க்கு பெரும் போட்டியாக இந்த Cloudflareோடைய DNS தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவ்வளோ பெரிய சின்ன சின்ன டேட்டா சென்டர் வச்சுருக்கான். அப்போது இவன்ட்டு அதிகப்படியான வெப்சைட்டும் ஆல்ரெடி இருக்காங்க. அப்போது இவனுடைய டிஎன்எஸை போட்டால் நிறைய வெப்சைட் ஆக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளுக்கு போட்டியாக இந்த DNS பார்க்கப்படுது. இந்த சர்வீஸ் உட்காந்ததுனால தான் ஆல்ரெடி அவனோட அவனோட DNS உட்காந்துருச்சு அப்படிங்கிறனால தான் நிறைய வெப்சைட் வந்து ஆக்சஸ் ஆகாமல் போச்சு இப்போ ரீசெண்டாக நடந்த கூத்தில். இந்த Cloudflare அப்படிங்கிறவன் ஒரு செகண்டுக்கு ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறோன்னா, உதாரணத்துக்கு என்கிட்ட அன்பு டிவி டாட் காம் இப்படி போய் நான் போய் உட்காந்துக்கிட்டு இல்லை, அதே போல் ஒரு செகண்டுக்கு இவங்க கூட இணைஞ்சவங்கள ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட் ஹெச்டிடிபி இந்த வெப்சைட் டாட் காம் அப்படின்ட்டு இருக்குங்கள, ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறான்னா ஒரு செகண்டுக்கு மூணு டிபிக்கு மேலே இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, அந்த வெப்சைட் மேலே ஹேக் பண்ணுறதுக்கெலாம் வர ரெக்வஸ்ட் இருக்குல்ல, அந்த அளவுக்கு அவன் ஃபில்டர் பண்ணி அமைச்சிட்றான்னா இதனால தான் நிறைய வெப்சைட் இவங்ககிட்ட கனெக்ட் ஆயிருக்காங்க.